மனோதத்துவ நிபுணர்கள் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. மன பிரச்சனை, நம்முடைய சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் தான் ஃபியூச்சரில் இந்த உலகத்துக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படின்னா சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். ஓகே, ஹாப்பின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் காரில் போகிறாரு, போய் ஃப்ரெஷ்ஷாக போகிறாரு, ஒரே ஹாப்பி. அங்கே போய் அங்கே ஒரு பெரிய ப்ராப்ளமே இருக்குது. என்ன பண்ணுறாரு? ஈஸியாக போய் சால்வ் பண்ணுறாரு. ஆனால் நம் மனசுக்குள்ள இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கொண்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதுவரை எவராலையும் முடியல. என்ன உனக்கு செல்வம் இல்லையா, செல்வத்தை கொடுக்குறோம், அப்பயும் மனசு பிரச்சனை சால்வ் ஆகல. அது என்னன்னா, ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கறதுங்கிறதே நமக்கு தெரியல. ஒரு ஒரு பிரச்சனையில கூட வாய்ப்பை கண்டுபிடிக்கிறவங்க புத்திசாலி. யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்ற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறோம், சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணுறோம், குடும்பத்தை நல்லபடியாக வச்சுக்கிறோம். இதில் வந்து ஞானம் எதுக்காக நமக்கு ஞானம் வேணும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் ஞானம் வேணும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான ஒன்று. சரி, நம்ம யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது? உனக்கே இருக்குது. வெரி குட். உண்மையிலேயே ஹைலைட்டு தான். ஏன்னா உனக்கு என்ன வயசாகுது? பத்து வயசுல பிரச்சனை இருக்குது. எனக்கு பத்து வயசு தான் ஆகுது, ஆனால் பிரச்சனை இருக்குது. அப்போ பிரச்சனை இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? அதாவது பதவியில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, பதவியில் இல்லாதவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, குடும்பத்தோடு இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, குடும்பமே இல்லைனாலும் பிரச்சனை இருக்குது, அதிகாரம் இருந்தாலும் பிரச்சனை இருக்குது, அதிகாரமே இல்லைனாலும் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இல்லை. ஒரு ஸ்கூல் படிக்கிற மாணவனுக்கு கூட என்ன ஆகுதுங்க, பிரச்சனை இருக்குது. நாம் நினைக்கிறோம், உன் பிரச்சனை சாதாரண பிரச்சனை, என் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை, நான் சம்பாதிச்சாகணும், குடும்பத்தை காப்பாற்றி ஆகணும் நாம சொல்லுவோம். அவனை கேட்டால் தான் தெரியும் உங்கள் பிரச்சனையோட என் பிரச்சனை பெரிய பிரச்சனை. ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, டீச்சர் திட்டுவாங்க, வீட்டுக்கு வந்தால் இங்கே அம்மா படிக்க சொல்லுது, ஃப்ரெண்டு விளையாட கூப்பிட்றான், அந்த ஃப்ரெண்டு பாருங்கள் புதுசாக ஒரு வாட்ச் வச்சுருக்கிறான், எனக்கு வாட்ச் இல்லை. நம்ம நினைக்கிறோம் அதெல்லாம் சாதாரண பிரச்சனைன்னு. அந்த பையனாக இருந்து பார்த்தா தான் தெரியும் அந்த பிரச்சனை எவ்வளோ வந்து பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது. அப்போ பிரச்சனை இல்லாதவங்க யாருமே இல்லை. இருக்காங்க. யாருன்னா அறிவு செயல்படாத நிலையில் பிரச்சனை இல்லை. பிறந்த குழந்தை மூன்று வயசு வரலும் அதிகபட்சம் பிரச்சனை கிடையாது. மூணு வயசுக்கு மேலே ஸ்கூல், இந்த ப்ரீ ஸ்கூல் முதல்ல வந்து எல்கேஜி, ப்ரீ கே எல்கேஜி யூகேஜின்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரீ கேஜின்னு ஒன்று வந்துருச்சு. இப்போ இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இன்னும் அதுக்கு முன்னாடியே கூட என்ன இன்னும் பிறந்து pre school, play school, play ஸ்கூல்லேயும் போய் பிரச்சனை உண்டு பண்ணுறாங்க. அப்போ வந்து எப்போ நமக்கு அறிவு வளர ஆரம்பிக்குதோ பிரச்சனைகள் வளர ஆரம்பிக்குது. பிரச்சனையை பிரச்சனைகளை அடையாளம் கண்டுபிடிக்கிறது அந்த அறிவு தானே. இந்த அறிவு வளர ஆரம்பிக்கும் போது பிரச்சனைகள் உருவாகுது. பிரச்சனைகள் வந்து ரெண்டு வகையாக இருக்கு. ஒன்று புறப்பிரச்சனை, இன்னொன்று மனப்பிரச்சனை. ரெண்டு வகையான பிரச்சனை இருக்குது. இது வந்து ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய பிரச்சனை. புறப்பிரச்சனை எல்லாமே என்னங்க, ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய பிரச்சனை. என்ன பிரச்சனை? ரோடு சரியில்லை, அந்த ரோடை சரி பண்ணாதான் அந்த பக்கம் போக முடியும், இது புறப்பிரச்சனை. பணம் இல்லை, எனக்கு தேவையான பொருளை வாங்குறதுக்கு கையில் பணம் இல்லை, அது ஒரு புறப்பிரச்சனை. உணவு இல்லை, புறப்பிரச்சனை. இதெல்லாம் புறப்பிரச்சனைகள். மனப்பிரச்சனைங்கிறது இந்த புறப்பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய மன பாதிப்பு இருக்குல்ல, இது எல்லாமே மனப்பிரச்சனை. ஒரு விஷயம் என்னன்னா, பிசிக்கலாக இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. பிசிக்கலாக இருக்கிற பிரச்சனையை வந்து மனசு மனிதர்களோட உழைப்பின் மூலமாகவும் செல்வத்தின் மூலமாகவும் தீர்த்தரலாம். அதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. சைக்காலஜியாக இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு தீர்க்கிறதுக்கு ஆளே கிடையாது. அது ஒன்றுமே பண்ண முடியல, என்ன பண்ணி வேலைக்கு ஆகல. புறப்பிரச்சனையினால அகப்பிரச்சனை வந்துச்சு, புறப்பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, ஆனால் மனப்பிரச்சனை தீர்ற மாதிரி தெரியல. மனப்பிரச்சனை நம்முடைய சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் தான் ஃபியூச்சரில் இந்த உலகத்துக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படின்னா சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம், மன ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் மிகப்பெரிய பிரச்சனை. இந்த மன ரீதியாக வரக்கூடிய பாதிப்பு தான் உங்கள் செயலியே முடக்கி போடுது. ஒரு சம்பவம், ஒருத்தர் வீட்டில் காலைல ஆஃபீஸுக்கு பத்து மணிக்கு கிளம்பணும். ஒய்ஃப் வந்து காலைல எழுந்திரிச்சோடனே காஃபி போட்டு கொடுக்குறாங்க. காஃபி குடிச்சிட்டு இவர் எக்ஸசைஸ் பண்ணுறாரு, வாக்கிங்லாம் போகிறாரு, வர்றாரு. குளிச்சுட்டு ரெடி ஆகணும் டவல் எடுத்து கொடுக்குறாங்க. டவலில் தோட்டுறாரு, ட்ரெஸ் நல்லா ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டாங்க, ட்ரெஸ் போட்டுறாரு. என்ன நீங்கள் சாப்பிட்றீங்க? ரொம்ப அன்பாக கவனிச்சுக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, ஓகே ஹாப்பின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் காரில் போகிறாரு. போய் ஃப்ரெஷ்ஷாக போகிறாரு, ஒரே ஹாப்பி. அங்கே போய் அங்கே ஒரு பெரிய ப்ராப்ளமே இருக்குது. என்ன பண்ணுறாரு, ஈஸியாக போய் சால்வ் பண்ணுறாரு. ஏன்னா மனசு ஃப்ரீயாக இருக்குது அவருக்கு. அங்கே போய் என்ன பண்ணுறாரு, இது அப்படி பண்ணுங்க, இது இப்படி பண்ணுங்க, ஓகே. ஏன்னா அவர் ஹாப்பியாக இருக்கார்.
இது ஒரு சுச்சுவேஷன். இன்னொருத்தர் இருக்கார், காலை எந்திரிக்கும் போது அவங்க ஒய்ஃப் தட்டுறாங்க, இன்னைக்கு இன்னைக்காவது இது இந்த வேலையை செய்வீங்களா அப்படிங்கிறாங்க. என்னடா பண்ணுறதுன்னு எந்திரிக்கிறாரு. அப்புறம் எத்தனை தடவை தான் சொல்கிறது, உடம்பு வெயிட் போட்டுகிட்டே இருக்குது, வாக்கிங்காவது போக முடியுமா முடியாதா அப்படிங்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் அவர் வெளியே போகிறார். வெளியே போனோடனே கடங்காரன் பார்க்குறான். பார்த்தோன்னே அடுத்தவன் காசை கேட்பான்னு வேறு ரூட்டில் போகிறாரு. அவர் வாக்கிங் போய்ட்டு வர்றாரு. வீட்டுக்கு வந்தோடனே இன்றைக்கி தான் இதை சாப்பிட்றதுனா சாப்பிடுங்க, பழைய மாவு வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. வீட்டில் வந்து கவனிப்பே சரியில்லை, ஒய்ஃபோட ட்ரீட்மெண்ட்டு சரியில்லை, கோபம், இவங்களை குத்தி குத்தி காட்டுறாங்க. ஒய்ஃபு எரிஞ்சு விழுவுறாரு இவரும், அந்த அம்மாவும் திரும்பி சத்தம் போடுது. மனசில் அப்படியே போராட்டத்தோட கார் ஓட்டுறாரு. எதிர்ப்புற ஒருத்தர் இடிக்கிற மாதிரி வரான், அவனை திட்டுறாரு. இந்த நிலைமையில மன பாதிப்போட அவர் ஆஃபீஸ் போறாரு. சாதாரண பிரச்சனை, ஒரு குண்டூசி காணோன்னு ஒருத்தர் தொலைட்டு இருக்கிறாரு. அது இல்லைன்னா பின்னடிச்சிருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணலாம். அதனால சார் ஃபைனல் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்கு சார். அந்த கோபத்தில் அந்த மனப்பிரச்சனையெல்லாம் என்ன பண்ணுறாரு, பூதாகரமாக அவன்கிட்ட சண்டை சண்டை போடுறாரு. அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவன்ட்ட சண்டை போடுறாரு. பிரச்சனை அதிகமாகிடுச்சு. ஒரு சாதாரண விஷயத்துல பூதாகரமாக அவருக்கு தெரியுது. இப்போ அவருடைய பிரச்சனை வெளியவா உள்ளவா? இப்போ உள்ளுக்குள்ள ஒருத்தங்க அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தால் அவங்களுடைய செயல்பாடு வெளியே எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கு. உள்ளுக்குள்ள கோபத்தோடையும் பயத்தோடையும் பிரச்சனையோடு இருந்தால் வெளியே செயல்பாடு எப்படி இருக்கு? வெளியே பிரச்சனைக்குரியதாக மாறுது. நம்ம என்னன்னா நம்ம நாம் நினைக்கிறோம் புறச்சூழ்நிலை தான் பிரச்சனையை உண்டாக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அது பிரச்சனையாக பார்க்கக்கூடிய மனசு எங்கே இருக்குது? மனசுக்குள்ளே தான் இருக்குது, உள்ளதான் இருக்குது. நாம் எப்படி பார்க்குறோங்கிறத பொறுத்து தான் பிரச்சனை வந்து உற்பத்தி ஆகுது. இப்போ நம் மன அமைதியோடையும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவும் இருந்தீங்கன்னா வெளியே உங்கள் செயல்பாடு எப்படி இருக்கும்? தடுமாற்றமே இல்லாமல் ஒரு நீங்கள் உங்கள் செயல் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். உள்ளுக்குள்ளே போராடிக்கிட்டு ஒய்ஃபோட உள்ளுக்குள்ளே சண்டை போட்டதை நினச்சிக்கிட்டு நமக்கு ஏற்பட்ட அவமானத்தை நினச்சிக்கிட்டு உள்ளுக்குள்ளே போராடிக்கிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? நம்மளால் ஈஸியான வேலையை கூட சக்ஸஸாக பண்ண முடியாது. அது ஒரு சில அவசர அவசரக்காரன் அவசரக்காரனால அண்டாக்குள்ள கூட கை கூட விட முடியாதும்பாங்க. ஒரு பழமொழி இருக்குது, கேள்விப்பட்டுறீங்களா? ஒருத்தர் ரொம்ப அவசரக்காரனாக இருந்தாங்கன்னா அண்டாவோட கூட கை கூட முடியாது. அண்டாங்கிறது பெருசு, அங்கேயே கை தடுக்கு, உள்ள சரியாக விட முடியாதும்பாங்க. அப்போ என்னன்னா உங்கள் மனநிலை எப்படி இருக்குங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். மனநிலைக்கு சரியான தீர்வு கொடுத்தவங்க இதுவரை எவருமே இல்லை. எக்ஸாக்டான இதை விட ஒரு சிறந்த தீர்வு இல்லைன்னு கொடுத்தவர் தான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள். அதுதான் இந்த ஞானம் என்பது.
ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து யார் வேணால் தீர்க்கலாம். ரோடு இல்லைனா ரோடு போடலாம், பணம் இருந்தால் ரோடு போட்டுடலாம், தண்ணி இல்லைனா தண்ணி கொண்டு வந்துடலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் நம் மனசுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கொண்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதுவரை எவராலையும் முடியல. என்ன உனக்கு செல்வம் இல்லையா, செல்வத்தை கொடுக்குறோம், அப்பயும் மனசு பிரச்சனை சால்வ் ஆகல. அது என்னன்னா, ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கறதுங்கிறதே நமக்கு தெரியல. ஒரு ஒரு பிரச்சனையில கூட வாய்ப்பை கண்டுபிடிக்கிறவங்க புத்திசாலி. ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையில கூட நம்ம நம்ம சக்சஸ்க்கான வாய்ப்பை கண்டுபிடிக்கலாம். ஆனால் ஒரு வாய்ப்பில் கூட பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம். நம்ம நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்தால் கூட நாம் என்ன பண்ணுறோம், அதில் பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, நம்முடைய மனநிலை அப்படி இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒரு போராட்டமாகவும் கலவரமாகவும் இருக்குது உள்ளார. இதுக்கான தீர்வு கொடுத்தவர் ஸ்ரீ பகவத்தையா அவர்கள். பகவத்தையா அவர்கள் என்னை பொறுத்தவரை பகவத்தையா அவர்கள் ஒன்றுதான் இந்த உலக துன்பங்களின், உலகத்தினுடைய மக்களினுடைய மன துன்பத்திற்கான விடிவெள்ளி. ஐயா வந்ததால் மட்டும்தான் இந்த தெளிவு பலருக்கு கிடைச்சிருக்கு. எல்லா பிரச்சனையும் எளிதாக கடந்து வரக்கூடிய மனநிலையை அவங்க அடைஞ்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு இந்த உலகத்திற்கு கிடைச்சக்கூடிய ஒரு பொக்கிஷம் ஸ்ரீ பகவத்தையா அவர்கள். அவருடைய கண்டுபிடிப்பு தான். இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.